உலகம் எங்கும் உள்ள தேவ பிள்ளைகள் அனைவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரிய மாணவர்களே, இந்த நாள் பிறந்த நாள், திருமண நாள் காண்கின்ற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவன் கொடுக்கப்பட்ட ஒரு ஆலோசனை நிமித்தமாய் பலவிதமான வியாதிகள், நோய்கள், சாபங்கள், பாவங்கள் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு, நேரடியாக போய் சபையில் போய் ஜெபிக்க முடியாமல் இருக்கிற ஜனங்களுக்கு, அல்லது ஊழியக்காரன் வந்து ஜெபிக்க முடியாமல் ஒரு சூழல் இருக்கிற ஜனங்களுக்காய் வியாதிகள் நோய்களிலிருந்து பரிபூர்ண சுகம் உண்டாகும்படியாய், இந்த சாப பாவங்களை கட்டுகளை அறுக்கும்படியாய் கர்த்தர் கொடுத்த அந்த ஜெப குறிப்பை நிமித்தமாக வியாதிஸ்தர்களாய் காணப்படுகிற, பலவீனராய் காணப்படுகிற, சுகவீனராய் காணப்படுகிற, மருந்து மாத்திரை சாப்பிட்டோம் சுகம் இல்லாமல் இருக்கிற ஜனங்களுக்காய் ஜெபிக்க தேவன் கொடுத்த வார்த்தை நிமித்தமாக எரேமியா 33:6 படி சௌக்குரியமும் ஆரோக்கியமும் வரப்பண்ணி குணமாக்கி உங்களுக்கு பரிபூர்ண சமாத்தியம் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்று சொன்னவர். சங்கீதம் 107:20 வசந்த் அனுப்பி ஆணி பழுந்த வசந்த் அனுப்பி குணமாக்கி பொல்லாப்புக்கு விலக்கி பாதுகாக்கிறவர். இந்த தேவன் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்க இந்த செய்தியை பார்க்கிற அல்லது கேட்கிற யாவருக்கும் ஜீவனுள்ள தேவன் ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மகா இரக்கமுள்ள பிதாவே, உம்மை சோத்தரிக்கிற சுவாமி, சோத்தரிக்கிற ராஜா, சோத்தரிக்கிற சுவாமி, சோத்தரிக்கிற ராஜா. ஓ ரிக்காலா துரி சாந்தா நகாலகா ரிபா காலுதுரி ஷகலகலா துரி கலபா தகரபா ஷகரா துரி கனபா லபா ரபா. ஆண்டவரே சோத்ரம் தோமி மீக்ரிங் கலாதுரி ஷகடக ரிபா லதுரி ஷதர கரபா லதரபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தோரி மாக்கோ ரிக்கரதுரி சந்தன பலபா. இயேசுவின் நாமத்தினால வியாதி உள்ள, நோய் உள்ள, பாதிக்கப்பட்டிருக்கிற பிரியமான சகோதரனே, சகோதரனே, கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை குணமாக்குறார், இயேசு கிறிஸ்துவை குணமாக்குறார், இயேசு கிறிஸ்துவை குணமாக்க. உன் படுக்கை எடுத்து நட. கவலைப்படாத, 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 பயப்படாத. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், உன்னோடு கூட இருக்கிறார். நீ வாழ அவர் பிரியப்படுகிறார், நீ வாழ அவர் பிரியப்படுகிறார். அல்லேலூயா. நீ மடிந்து போவதுக்கல்ல, வாழ்வதற்காகவே. ஓ ரீக்க ரபஷாந்தோனி மகாலா துரிக்கபாலபா ஷகடா துரிக்கமால துரிக்கபாலபா ரபா. பரிசுத்த ஆவி ஆனவர் ஆண்டவரே, மருத்துவமனையில, வீடுகளில் படுத்த படுக்கையில் யாவரும் இயேசுவின் நாமத்தில் இப்போது சுகமாக்குற வல்லமை இறங்கும்படியாய், சுகமாக்குற வல்லமை இறங்கும்படியாய், வியாதியிலிருந்து நோயிலிருந்து ஒரு பரிபூர்ண சுகம் உண்டாகும்படியாய், வியாதியிலிருந்து நோயிலிருந்து ஒரு பரிபூர்ண சுகம் உண்டாகும்படியாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அற்புதம் செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. கேன்சர் வியாதி இயேசு நீங்கி போவதாக. அல்லேலூயா. கேன்சர் நீங்கி போவதாக. சுகர் வியாதி முற்றிலுமா நீங்கி போகும்படியாய், அது நார்மல் ஆகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன். Blood pressure, low BP, high BP normal ஆகும்படி இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன். அல்லேலூயா. எல்லா சாப பாவ கட்டிலிருந்து பரிபூர்ண விடுதலை கொடுப்பீராக.
பில்லி சூனிய மாந்திரிக செய்வனை கட்டுல செயலந்து போவதாக. கவலை கனி நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வாயின் வார்த்தை நிமித்தமாய், கவலை நிமித்தமாய், பயத்தின் நிமித்தமாய், சோர்வின் நிமித்தமாய் ஆண்டவர் குழப்பத்தோடு இருக்கிற ஜனங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் ஒரு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. எப்பத்தா திறக்கப்படுவதாக என்று சொன்னீரே. கண்கள் திறக்கப்படட்டும், செவிகள் திறக்கப்படட்டும், வாய்கள் திறக்கப்படட்டும், சுவாச அடைப்புகள் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இறுதி அடைப்புகள் நீங்கி போகட்டும், கொழுப்பு அடைப்புகள் இயேசு நீங்கி போகட்டும், சளி அடைப்புகள் நீங்கி போகட்டும், கல் அடைப்புகள் நீங்கி போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் வல்லமை அல்லேலூயா. சுகவீனமாய் பலவீனமாய் சாபத்திலே பாவத்திலே கண்ணீரோடு கவலையோடு சிக்கிக் கொண்டிருக்கிற அல்லேலூயா இயேசு நாம ஒவ்வொருவருக்காய் செபிக்கிற ஆண்டவரே. ஊழியக்காரர்களுக்காய் இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காய், ஊழியக்காரிகளுக்காய், உன் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்களுக்காய், திரு சபைகளுக்காய் ஜெபிக்கிற, திரு சபைகளுக்காய் ஜெபிக்கிற, ஊழியக்காரர்களுக்காய் ஜெபிக்கிற, ஊழியக்கார குடும்பத்துக்காய் ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தினால சுகவீனமா இருக்கிற, பலவீனமா இருக்கிற, டாக்டரால் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிற இயேசுவின் நாமத்தினால யாராய் இருந்தாலும் இப்போது ஒரு சுகமாக்குற வல்லமை இறங்கட்டும். கோமா ஸ்டேஜில் இருக்கிற ஆண்டவரே, படுத்த படுக்கையில் இருக்கிற சுயநினைவு இழந்திருக்கிற இயேசு நாமத்தில் புத்தி தெளிவடைவதாக, புத்தி தெளிவடைவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்போது புத்தி தெளிவடைட்ட மூளைக்கு போற ரத்தம் சுகம் ஆரோக்கியம் உண்டாகட்டும். ரத்தம் கட்டி போகக்கூடாது, ரத்தம் சுண்டி போகக்கூடாது, ரத்தம் கசியக்கூடாது இயேசுவின் நாமத்தினால. இப்போதே கட்டுகள் அறுக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, நுகங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாம ஆரோக்கியம் உண்டாவதாக. வேதியில் ஒரு பரிபூர்ண சுகம், உச்சாந்தலை முதல் உள்ளாங்கால் வரை உள் உறுப்புகளை வெளி உறுப்புகள் தேவ வல்லமை இறங்கட்டும். பிளட் பிரஷர் நார்மலாகட்டும், சுகர் நார்மல், கொலஸ்ட்ரால் நார்மல் இயேசுவின் நாமத்தினால எல்லா கட்டிகள் மறைஞ்சு போவதாக, கட்டிகள் மறைஞ்சு போவதாக, புண்ணுகள் ஆறி போவதாக, அப்படிஷன் வியாதி நீங்கி போவதாக இயேசுவின் நாமத்தினால. கொரோனா வைரஸ்ல பாதிக்கப்பட்ட ஒரு தொட்டு சுகப்படுத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. பேச முடியாத வாய் திறக்க முடியாத இயேசு வாய்கள் கட்டறுக்கப்படுவதாக, கட்ட அவுக்கப்படுவதாக, கட்ட அவுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால. இப்போது ஒரு பரிபூர்ண சுகம் உண்டாவதாக, பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கி போவதாக, அஜீரண கோளாறு நீங்கி போவதாக, மலச்சிக்கல் வாயுத்தொல்லை இயேசு நீங்கி போவதாக. இப்போது உயிர்த்தெழுதல் வல்லமை பாய்வதாக, எல்லா ஜீரண உறுப்புகள் சீராய் செயல்படுவதாக, ஜீரண மண்டலத்தில் தேவ வல்லமை இறங்குவதாக, இருதய மண்டலத்தில் தேவ வல்லமை இறங்குவதாக, நரம்பு மண்டலத்தில் தேவ வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. மூளை ரத்தங்கள் தேவ வல்லமை இறங்கட்டும். நீடிய சாந்த நீடிய பொறுமையை தரம்படியா செபிக்கிற இயேசுவின் நாமத்தினால. அவசர அங்கலாய்ப்பு எடுத்து போடுவீராக, பதப்படத்தை எடுத்து போடுவீராக, படப்படப்பு எடுத்து போடுவீராக. பயத்தை இயேசு நீக்கி போடும்படியா செபிக்கிறோம். பிரியமான சகோதரனே சகோதரியே, இயேசு கிறிஸ்துவனை குணமாக்குறார், இயேசு கிறிஸ்துவனை விடுதலையாக்குறார். கர்த்தரே ரட்சகர், கர்த்தருடைய ஆவி எங்கே கர்த்தர் அங்க விடுதலை உண்டு என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஓ ரிக்க ரபா ஷக லத ரிக்க லப ரபா. நுகங்கள் முறிச்சு கட்டுகள் அறுக்கிறதுக்காய் சோத்திரம். அல்லேலூயா. செயல்பட உறுப்புகள் செயல்படுறதுக்காய் சோத்திரம். எலும்பு வியாதிகள் நீங்கி போவதாக, நரம்பு வியாதிகள் நீங்கி போவதாக, நரம்புகள் பலப்படுவதாக, நரம்பு தசை நீங்கி போவதாக, உயிரணுக்கள் பெருக செய்வதாக பெண் உறுப்புல பலம் உண்டாவதாக, கர்ப்பப்பெட்டி பையில சுகம் உண்டாவதாக, சனமுடியில சுகம் உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தினால் இடுப்பு தேவ வல்லமை இறங்கட்டும். கை கால் வீக்கங்கள் நீங்கி போகட்டும். கை கால் வீக்கங்கள் நீங்கி போகட்டும். புண்ணுகள் எல்லாம் ஆறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. காய்ச்சல் நீங்கி போகட்டும். கொழுத்த கன்றை போல ஒவ்வொருத்தரையும் மாற்றும்படியாய் செபிக்கிறேன். கொழுத்த கன்றை போல மாற்றும்படியாய் செபிக்கிறேன். தகரபா ஷகலதா ரிக்கலபரபா திக்கர மூலிபா ரிக்கரபா ஷத டாக்கு ரிக்கலபரபா. எல்லாம் தடைகள் நீங்கி போகட்டும். எல்லாம் தடைகள் நீங்கி போகட்டும். வன்கண்கள் நீங்கி போகட்டும். பிசாசுகள் அழிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவ வல்லமை இறங்கட்டும். தேவ வல்லமை இறங்கட்டும். இப்போதே உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உயிர்ப்பிக்கும்படியாய், உயிர்ப்பிக்கும்படியாய் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை ஹல்லேலூயா. சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் அவைகளையும் அணுக்களை வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ரத்த சோகை நீங்கி போகட்டும். ரத்தம் சீராய் செயல்படட்டும். ரத்தம் அதிகரிக்கட்டும். இயேசுவின் ஈமுகளை சீராய் இருக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, மலட்டுத்தன்மை நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிட்னில வல்லமை இறங்குவதாக. சுவாச பையில பித்தப்பையில தேவ வல்லமை இறங்குவதாக. தேவனுடைய ஆவியை உண்டாக்கிய சரோடு சுவாச உயிர் கொடுத்தது என்று வாசிக்கிறோமே, இதை என் ஆவியை உன்னில் வைப்பேன், நீ உயிரடைவாய் என்று சொல்லி எழுதுகிற வார்த்தையின்படி உயிரடையும்படியாய், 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 உயிர்ப்பிக்கிற ஆவியை வல்லமை இறங்கும்படியாய், இப்போது வசனம் குணமாக்கும்படியாய், இந்த தீ காயங்கள் ஆறும்படியாய், அடிப்பட்ட காயங்கள் ஆறும்படியாய், புண்ணுகள் ஆறி போகும்படியாய், வலிகள் நீங்கி போகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் ஒவ்வொருத்தரை தொட்டு சுகப்படுத்தும்படியாய் செபிக்கிறேன். தேவ வல்லமை இறங்கும்படியாய் செபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருத்தரை தொட்டு சுகப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதிப்பீராக. தேவ வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும். தேவ வல்லமை ஒவ்வொரு மீதும் இறங்கட்டும். கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தூக்கமின்மையால கவலைப்படுகிற ஒவ்வொருத்தருக்கும் பயந்து கொண்டிருக்கிற தூக்கம், சீரான தூக்கம், நீ சகடியான திகிலும் பால் கடுப்பும் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம், உன் நித்திரை இன்பமாய் இருக்கும் என்று சொல்லி நீதிமொழிகள் சொல்லியிருக்க வார்த்தை நிமித்தமாய் இப்போது இன்பமான நித்திரை அனுதினமும் இரவுல உண்டாகும்படியாய், காலையில உற்சாகம் வரும் ராஜ்யத்தை நீதியை தேடும்படியாய், வேதத்தில் ரகசியத்தை பார்க்கும்படி கண்களை திறந்துள்ளபடியாய், வேதத்தை வாசிக்கும்படி கண்களை திறந்துள்ளபடியாய், உன் வார்த்தையை கேட்கும்படி செவிகளை திறந்துள்ளபடியாய், உம்மை துதித்து பாடும்படி வாயில திறந்துள்ளபடியாய், இயேசுவின் நாம தைராய்டு வியாதி நீங்கி போகும்படியாய், குரலில் தேவ வல்லமை இறங்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற தேவரீர் வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, வல்லமை இறங்குவதாக, ஓ வல்லமை இறங்குவதாக இயேசுவின் நாமத்தினால. செயல்பட உறுப்புகள் செயல்படுறதுக்காய் சோத்திரம். பலவீனமா இருக்கிற உறுப்புகள் பலப்படுறதுக்காய் சோத்திரம். டாக்டர்கள் கைவிட்டிருக்கலாம், டாக்டர்கள் எது வேணாலும் சொல்லியிருக்கலாம், ரிப்போர்ட் எப்படி இருக்கு, ஸ்கேன் எப்படி இருக்குது, இசிஜி எப்படி இருக்கு என்று சொல்லியிருக்கலாம், எக்ஸ்ரே எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். எதுவா இருந்தாலும் எந்த ரிப்போர்ட்டா இருந்தாலும் எதிரடியா அந்த கையெழுத்தை குலைத்து போட்டு நடுவில் இராதபடிக்கு சிலுவையில் ஆணி அடித்து எல்லா இடங்களையும் வெற்றி சிறக்க பண்ணின தேவனுக்கு சோத்திரம் செலுத்துகிறேன். இப்போதே தேவ வல்லமை இறங்கட்டும்.
இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால். பிரியமான சகோதரனே, சகோதரியே, உன்னால பேச முடியுதோ பேச முடியலையோ, உனக்கு புரியுதோ புரியலையோ, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவே என்னை விடுவியும், இயேசுவே என்னை ரட்சியும், இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே நான் பாவியான மனுஷன், நான் பாவியான மனுஷி, எனக்கு யாரும் தெரியாதப்பா, எனக்கு யாரும் இல்லை ஆண்டவரே, இயேசுவே என்னை சுகமாக்கும், என்னை விடுதலையாக்கும், என்னை குணமாக்கும் என்று சொல்லி நீ கேட்கும்போது கர்த்தர் இப்போதே ஒரு நொடிப்போது ஒரு சுகத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். உங்களுக்காக நீ இல்லைனாலும் உன் குடும்பத்தாருக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, அல்லேலூயா, தேசத்தாருக்காக, பட்டணத்துக்காக சுத்தி இருக்கிற ஜனங்களை செபிக்கும் போது, சுகவீனமாய் பலவீனமாக இருக்கிற ஜனங்களை செபிக்கும் போது, விபத்தில் ஆபத்தில் சிக்கிக்கொண்டிருக்கிற ஜனங்களை செபிக்கும் போது, மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்காக செபிக்கும் போது ஒரு பரிபூர்ண சுகம் இப்போதே தேவ வல்லமை இறங்கட்டும். Jesus name. ஆசீர்வாதம் உண்டாகட்டும். கர்த்தாவே, நீ ஆசீர்வதிக்காய் ஸ்தோத்திரம், தொட்டு சுகமாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தமாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், பலவீனத்தை நீக்கி போட்டதுக்காய் ஸ்தோத்திரம், எந்திரிச்சு நீ நிக்க செய்ததுக்காய் ஸ்தோத்திரம், நடக்க செய்ததுக்காய் ஸ்தோத்திரம், பரிசுத்தமாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. பிரியமான சகோதரனே, சகோதரியே, நீ எழுந்திரு, எழுந்திரு, உன் படுக்கை விட்டு எழுந்திரு, விழித்திரு, உன் கண்கள் திறக்கப்படும், உன் செவிகள் கேட்கப்படும், உன் வாய்கள் பேசப்படும், உன் கை கால்கள் சீரா செயல்படும். கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தரை நீ நோக்கி கூப்பிட அவர் விடுவிப்பார். ஆபத்தை நோக்கி கூப்பிட அவனை விடுவிப்பேன், என்னை மகிமைப்படுத்துவான்னு சொல்ல, நீ தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நீ தேவனை மகிமைப்படுத்த, அதனாலே கர்த்தர் உன்னை சுகமாக்குறார், உன்னை சுகமாக்குறார், சுகமாக்குறார். நீ சுகமாக்கி விட்டாய், நீ குணமாக்கி விட்டாய், நீ குணமாக்கி விட்டாய், நீ பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொண்டாய். கர்த்தர் உன்னை இப்போதே சுகமாக்குறார். Jesus name. Hallelujah, hallelujah, hallelujah. ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டு யாவரையும் தொட்டு சுகமாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், பலப்படுத்துறதுக்காய் ஸ்தோத்திரம், விடுவித்ததுக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதிக்காய் ஸ்தோத்திரம், நுகங்களை முறிச்சதுக்காய் ஸ்தோத்திரம், கட்டுகளை அறுத்ததுக்காய் ஸ்தோத்திரம், பரிபூர்ண விடுதலை சுகத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுக்கு என்னென்ன வியாதியில நோயிலிருந்து என்னென்ன பலவீனம் கர்த்தர் உங்களை சுகமாக்கினாரோ அதை குறித்து 9941443371 எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. எங்களுக்கு அந்த சாட்சியை சொல்லுங்க. அதே மாதிரி உங்கள் விண்ணப்பங்கள் இருந்தாலும் சொல்லுங்க. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.